வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களையும் சாத்தியங்களையும் உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கடகம் ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலை ஆராய்ந்து இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வளர்ச்சி வாய்ப்புகளை திறக்கின்றன என்பதையும் காண்போம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். கடக ராசிக்குரிய மூன்று நட்சத்திரங்களும் இந்த மாதம் தனித்துவமான அனுபவங்களை வழங்குகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குரு பகவான் அவர் அருளால் ஆன்மீக சிந்தனையும் உள்முக பயணமும் வலுவடைகின்றன. வாழ்க்கை இலக்குகளை மறுபரிசீலனை செய்யும் உந்துதல் அதிகரிக்கிறது. மேலும் உள்ளார்ந்த தெளிவு பெருகுகிறது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாய் பகவான் அருளால் படைப்பாற்றலும் தைரியமும் உயர்கின்றன. நிதி தொடர்பான விஷயங்களில் கவனம் தேவைப்படுகிறது. அதே நேரத்தில் தொடர்பு சார்ந்த முயற்சிகளில் சாதகமான சூழல் உருவாகி குடும்ப உறவுகள் நிலைத்தன்மையுடன் அமைகின்றன. இதனால் மனதிற்கு நிம்மதி பெருகுகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவுகளில் ஆழமான புரிதலை அடைகிறார்கள். தொழில் சார்ந்த மாற்றங்கள் பலருக்கு சாதகமாக அமைகின்றன. அதோடு மன அமைதியையும் சமநிலையையும் பேண வேண்டிய அவசியம் அதிகமாக உணரப்படுகிறது. இந்த நவம்பர் மாதம் கடக ராசிக்காரர்களுக்கு கிரக இயக்கங்கள் பல்வேறு மாற்றங்களை வழங்குகின்றன. சூரிய பகவான் பதினாறாம் தேதி வரை துலாம் ராசியில் நான்காம் வீட்டில் இருந்து வீடு மற்றும் குடும்ப சூழலில் சிந்தனையை ஆழப்படுத்துகிறார். பதினேழாம் தேதி முதல் விருச்சிக ராசிக்கு நகர்ந்து ஐந்தாம் வீட்டில் ஒளி பரப்புவதால் படைப்பாற்றல், குழந்தைகள் நலம் மற்றும் முதலீடுகள் சார்ந்த விஷயங்களில் சாதகமான சூழல் உருவாகிறது. புதன் பகவான் மாதத்தின் முதல் பகுதி முழுவதும் விருச்சிகத்தில் ஐந்தாம் வீட்டில் இருந்து சிந்தனைக்கும் தொடர்புக்கும் ஆழத்தை அளிக்கிறார். ஆனால் பத்தாம் தேதி முதல் வக்ர நிலையில் செல்வதால் முடிவுகளை மறுபரிசீலனை செய்யும் அவசியம் அதிகரிக்கிறது. இருபத்தி நான்காம் தேதி முதல் துலாம் ராசிக்கு திரும்பி நான்காம் வீட்டில் அமருவதால் வீடு மற்றும் குடும்பம் சார்ந்த உரையாடல்களில் கவனமாக இருக்க வேண்டிய காலம் தொடங்குகிறது.
சுக்ர பகவான் மாதத்தின் தொடக்கத்தில் கன்னி ராசியில் இருந்து அன்பான தொடர்புகளுக்கு எளிமையையும் நெருக்கத்தையும் தருகிறார். மூன்றாம் தேதி முதல் துலாம் ராசியில் நான்காம் வீட்டில் அமர்ந்து வீடு, வாகனம், தாய் நலம் போன்ற விஷயங்களில் மகிழ்ச்சியும் இனிமையும் வழங்குகிறார். மாத இறுதியில் விருச்சிக ராசிக்கு நகர்ந்து ஐந்தாம் வீட்டில் உறவுகளுக்கும் படைப்பாற்றலுக்கும் ஆழத்தை தருகிறார். செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் விருச்சிகத்தில் ஐந்தாம் வீட்டில் இருந்து உங்களுக்கு உற்சாகமும் தைரியமும் அளிக்கிறார். குரு பகவான் உங்கள் லக்னத்தில் அமர்ந்து பன்னிரண்டாம் தேதி முதல் வக்ர நிலையில் செல்லுவதால் உள்முக சிந்தனையும் ஆன்மீக வளர்ச்சியும் வலுப்பெறுகின்றன. சனி பகவான் மீன ராசியில் ஒன்பதாம் வீட்டில் இருந்து மாதத்தின் பெரும்பகுதியில் வக்ர நிலையில் இருப்பதால் கல்வி, தூர பயணம் மற்றும் தர்மம் சார்ந்த விஷயங்களில் சோதனைகளை ஏற்படுத்துகிறார். ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மார்க்க நிலையை அடைவதால் அந்த துறைகளில் நிவாரணமும் தெளிவும் கிடைக்கிறது. ராகு பகவான் கும்ப ராசியில் எட்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருந்து மறைமுகமான அனுபவங்களையும் உள்மன சோதனைகளையும் வெளிப்படுத்துகிறார். கேது பகவான் சிம்ம ராசியில் இரண்டாம் வீட்டில் வக்ர நிலையில் இருந்து சொத்து மற்றும் குடும்ப உரையாடல்களில் சீரமைப்பை தேவைப்படுத்துகிறார். இவ்வாறு பகவான்களின் அருளால் இந்த மாதம் உங்களுக்கு சவால்களையும் வாய்ப்புகளையும் சமநிலையுடன் வழங்குகிறது. தொழில் துறையில் இந்த மாதம் கலவையான அனுபவங்கள் வெளிப்படுகின்றன. மாதத்தின் ஆரம்பத்தில் சூரிய பகவான் நான்காம் வீட்டில் இருப்பதால் பணியிடத்தில் உங்கள் பங்களிப்பு கவனிக்கப்படுகிறது. பின்னர் அவர் ஐந்தாம் வீட்டில் ஒளி பரப்புவதால் படைப்பாற்றல் சார்ந்த திட்டங்களில் வெற்றியும் அங்கீகாரமும் கிடைக்கின்றன. செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் ஐந்தாம் வீட்டில் இருந்து புதிய முயற்சிகளில் தைரியத்தையும் உற்சாகத்தையும் வழங்குகிறார். புதன் பகவான் மாதத்தின் நடுப்பகுதியில் வக்ர நிலையில் இருப்பதால் தொழில் சார்ந்த முடிவுகளில் கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. ஒப்பந்தங்கள், பேச்சுவார்த்தைகள், முக்கிய ஆவணங்கள் இவை அனைத்திலும் மறுபரிசீலனை அவசியம். மாதத்தின் இறுதியில் அவர் நான்காம் வீட்டில் அமருவதால் பணியிட சூழலில் மென்மையான மாற்றங்கள் உருவாகின்றன. நிதி விஷயங்களில் சுக்ர பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்து சொத்து சார்ந்த முதலீடுகளுக்கும் சேமிப்புகளுக்கும் வளர்ச்சி தருகிறார். ராகு பகவான் எட்டாம் வீட்டில் இருந்து எதிர்பாராத வருமான வாய்ப்புகளை வெளிப்படுத்துகிறார். ஆனால் குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் பெரிய நிதி முடிவுகளை அவசரப்படுத்தாமல் சிந்தித்து செயல்படுவது நல்லது. இவ்வாறு பகவான்களின் அருளால் தொழிலும் நிதியும் இந்த மாதம் சவால்களையும் வாய்ப்புகளையும் சமநிலையுடன் வழங்குகின்றன. உழைப்பின் விதை இறுதியில் பலனாக மலர்ந்து உங்களை உயர்த்தும்.
உடல் நலம் சார்ந்த விஷயங்களில் இந்த மாதம் எச்சரிக்கையும் பராமரிப்பும் அவசியம். குரு பகவான் லக்னத்தில் இருந்து பன்னிரண்டாம் தேதி முதல் வக்ர நிலையில் செல்லுவதால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவைப்படுகிறது. செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டில் இருந்து அதிக உடல் சக்தியை வழங்கினாலும் அதை சரியான முறையில் பயன்படுத்துவது முக்கியம். மாதத்தின் முதல் பாதியில் செரிமான மண்டலம் சார்ந்த சிக்கல்கள் தோன்றக்கூடும். புதன் பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் மன அழுத்தமும் பதட்டமும் உடல் நலத்தை பாதிக்க வாய்ப்பு உண்டு. இக்காலத்தில் தியானம், பிராணாயாமம், லேசான உடற்பயிற்சி ஆகியவை பெரிதும் உதவியாக இருக்கும். சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருந்து நீண்ட பயணங்களின் போது சோர்வை ஏற்படுத்துகிறார். இரண்டாம் பாதியில் அவர் மார்க்க நிலைக்கு திரும்புவதால் உடல் சோர்வில் நிவாரணம் கிடைக்கிறது. சுக்ர பகவான் நான்காம் வீட்டில் இருந்து மன அமைதிக்கு உகந்த சூழலை உருவாக்குகிறார். போதிய ஓய்வு, சரியான உணவு முறை, நேர்மறை சிந்தனை ஆகியவை இந்த மாதம் உடல் நலத்தை பேணும் முக்கிய கருவிகளாக அமையும். ராகு பகவான் எட்டாம் வீட்டில் இருந்து திடீர் உடல்நல சிக்கல்களை தவிர்க்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நினைவூட்டுகிறார். இவ்வாறாக இறைவனின் அருளால் ஆரோக்கியத்தில் சோதனைகளை சந்தித்தாலும் அடக்கமும் பொறுமையும் உங்களுக்கு வழிகாட்டி முடிவில் உறுதியும் வளமும் அருட்கொடையாக கிடைக்கும். உறவுகள் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் இந்த மாதம் இனிமையும் ஒற்றுமையும் பெருகுகின்றன. சுக்ர பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்து இல்லறத்தில் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் வழங்குகிறார். தாயாருடனான உறவில் அவர் இனிமையையும் புரிதலையும் வளர்த்துக் கொடுக்கிறார். வீட்டில் சாதகமான மாற்றங்கள் நிகழும் சூழலை அவர் உருவாக்குகிறார். குரு பகவான் லக்னத்தில் இருந்து உங்கள் ஆளுமைக்கு ஒளி சேர்த்து குடும்ப உறுப்பினர்களை ஈர்க்கிறார். அவர் வக்ர நிலைக்கு சென்றபின் கடந்த காலத்தில் நிலைத்திருந்து குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கும் வாய்ப்புகளை திறக்கிறார். செவ்வாய் பகவான் ஐந்தாம் வீட்டில் இருந்து குழந்தைகளுடன் நெருக்கமான தருணங்களை உருவாக்குகிறார். துணைவருடனான உறவில் சுக்ர பகவான் ஐந்தாம் வீட்டில் ஒளி பரப்பும் காலத்தில் காதல் உணர்வையும் ஈர்ப்பையும் புதுப்பிக்கிறார். புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கும்போது தொடர்புகளில் தவறான புரிதல்கள் தோன்றக்கூடும் என்பதால் பொறுமையுடனும் தெளிவுடனும் உரையாடுவது அவசியம். சகோதர உறவுகளில் சுக்ர பகவான் தனது நிலையை மாற்றுவதால் நெருக்கமும் அன்பும் அதிகரிக்கின்றன. குடும்ப கூட்டங்களும் விழாக்களும் மகிழ்ச்சியான அனுபவங்களை அவர் அருள்கிறார்.
தனிப்பட்ட வளர்ச்சியிலும் சமூக உறவுகளிலும் இந்த மாதம் முக்கியமான முன்னேற்றங்கள் வெளிப்படுகின்றன. சூரிய பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு நகர்ந்து உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்புகளை அருள்கிறார். செவ்வாய் பகவான் அதே வீட்டில் இருந்து புதிய பயிற்சி முயற்சிகளிலும் கலை சார்ந்த செயல்பாடுகளிலும் ஆர்வத்தை வளர்க்கிறார். சமூக வலைப்பின்னல் விரிவடையும் நிலையில் ராகு பகவான் எட்டாம் வீட்டில் இருந்து மறைமுகமான செல்வாக்கையும் ஆழமான தொடர்புகளையும் உருவாக்குகிறார். பழைய நண்பர்களுடனான உறவுகளை அவர் புதுப்பிக்கிறார். சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் இருந்து மார்க்க நிலைக்கு திரும்பும் காலத்தில் ஆன்மீக குழுக்களிலும் கல்வி சார்ந்த நிறுவனங்களிலும் நல்லிணக்கமான தொடர்புகளை ஏற்படுத்துகிறார். தன்னம்பிக்கை வளர்ச்சியில் குரு பகவான் லக்னத்தில் இருந்து உங்கள் மனப்பான்மையை நேர்மறையாக வலுப்படுத்துகிறார். அவர் வக்ர நிலைக்கு சென்றபின் உள்முக பயணத்தையும் சுய ஆராய்ச்சியையும் ஆழப்படுத்துகிறார். புதன் பகவான் வக்ர நிலையில் இருக்கும் காலத்தில் பழைய திறமைகளை மீண்டும் உயிர்ப்பித்து கற்றல் இடைவெளிகளை நிரப்பும் வாய்ப்புகளை அளிக்கிறார். சமூக ஊடகங்களில் உங்கள் அனுபவங்களை பகிர்வது பிறருக்கு உத்வேகமாக அமையும். தெய்வ அருளின் வழியால் இந்த மாதம் தன்னம்பிக்கையுடன் முன்னேறி சமூகத்தில் உங்கள் பங்களிப்பை விரிவாக்கி ஆன்மீகத்திலும் உறவுகளிலும் புதிய உயர்வை அடையச் செய்கிறது. ஆன்மீக பயணத்தில் இந்த மாதம் உள்முக வளர்ச்சிக்கும் உள்ளார்ந்த அமைதிக்கும் சிறப்பான காலமாக அமைகிறது. குரு பகவான் உங்களை ஆழமான சிந்தனைக்குத் தூண்டி கடந்த கால ஆன்மீக அனுபவங்களை மறுபரிசீலனை செய்யும் வாய்ப்பை அளிக்கிறார். தியானத்தில் ஈடுபடுவதால் மனத்தெளிவும் ஆன்மீக வலிமையும் பெருகுகின்றன. சனி பகவான் பாரம்பரிய வழிபாட்டு முறைகளில் ஈடுபாட்டை வளர்த்து நீண்ட காலமாக இருந்த தடைகளை நீக்கி தர்ம சிந்தனையையும் நல்லொழுக்கத்தையும் வலுப்படுத்துகிறார். கேது பகவான் பொருள் சார்ந்த பற்றுகளை விடுத்து ஆன்மீக செல்வத்தை நோக்கி உங்களை நடத்துகிறார். ராகு பகவான் மர்ம விஷயங்களிலும் ஆழமான ஆன்மீக ஆராய்ச்சியிலும் ஆர்வத்தை உருவாக்குகிறார். பண்டைய வேத நூல்களையும் ஆன்மீக இலக்கியங்களையும் படிப்பதன் மூலம் புதிய உணர்வுகளை அருள்கிறார். சூரிய பகவான் புண்ணிய காரியங்களில் ஈடுபடும் விருப்பத்தை வளர்த்து தெய்வ சேவையிலும் மந்திர ஜபத்திலும் உங்களை ஈர்க்கிறார். நவம்பர் ஐந்தாம் தேதி அன்று ஐப்பசி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். நவம்பர் இருபதாம் தேதி அன்று கார்த்திகை அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம்.
நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து கடக ராசிக்காரர்களுக்கு மாற்றங்களையும் வாய்ப்புகளையும் இணைத்து தரும் சிறப்பான மாதமாக விளங்குகிறது. குரு பகவான் உங்களை சுயாராய்ச்சிக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்கும் வழிநடத்துகிறார். செவ்வாய் பகவான் படைப்பாற்றலையும் தைரியத்தையும் ஊக்குவித்து முயற்சிகளில் வெற்றியை அருள்கிறார். சுக்ர பகவான் இல்லறத்தில் மகிழ்ச்சியையும் சொத்து சார்ந்த முன்னேற்றத்தையும் வழங்குகிறார். புதன் பகவான் தொடர்புகளில் எச்சரிக்கையையும் தெளிவையும் நினைவூட்டுகிறார். அதே சமயம் கடந்த காலத்தை சீர் செய்யும் வாய்ப்பையும் அளிக்கிறார். சனி பகவான் நீண்டகால இலக்குகளில் தெளிவையும் நிலைத்தன்மையையும் அருள்கிறார். ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்துவமான அனுபவங்களை அளித்தாலும் ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் சமநிலையுடன் நடந்தால் சாதகமான பலன்கள் கிட்டும். உறவுகளில் பொறுமை, தொழிலில் தெளிவு, ஆன்மீகத்தில் நிலைத்தன்மை இவை அனைத்தும் வெற்றிக்கான திறவுகோல்களாக அமைகின்றன. விண்மீன்கள் காட்டும் பாதையில் நம்பிக்கையுடன் நடந்தால் வளர்ச்சியும் நல்வாழ்வும் நிச்சயம். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழி காட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.